handloom சொல்லிட்டாங்க, அதாவது கைத்தறின்னு சொல்லிட்டேன். இப்போ கைத்தறி பட்டுக்கு உண்டான எப்படி சொல்கிறது, அதோடைய மவுசே வந்து தனித்துவமாக இருக்குது.
ஆமாங்க.
இங்கே ஆகட்டும் சரி, வெளிநாடுக்காகட்டும் சரி, நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. எதனால் அது வாங்குறாங்க?
நம்மகிட்ட பதினஞ்சுலேருந்து இருபது வீவர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
சரிங்களா? ஒரு வீவர் வாரம் ரெண்டு சீலைங்கிறப்ப வீவ் பண்ணுறப்போ இருபது வீவருங்கிறப்ப நாற்பது சீலை வருங்க.
ம் ஓகே.
வாரம் வாரம் நாற்பது கைத்தறி பட்டு புடவைகள் வருங்க.
வாரம் ஓகே.
நீங்கள் மக்கள் கேட்குறப்ப எங்களால் சப்ளை பண்ண முடியும்.
சப்ளை. எதுங்க இலை?
பாருங்க, இந்த ஒரு லீஃப், இந்த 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 ஒரு இலைங்க, இது வந்து ஒம்பதாயிரத்தி நானூறுலேருந்து ஐநூறு இலை வருங்க.
ஓகே ஓகே ஓகே. ஆ ம் அதாவது இந்த லென்த்து அப்படியே.
ஆ ஆமாங்க, அந்த லாஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும்.
ஓ, அப்போ இதுதான் இலை.
ஆ இதுதான் ஒரு இலைன்னு சொல்லுவாங்க.
ஓ, இலை.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க. ஆ
ஒரு ப பன்னெண்டு சீலை பதினாறு சீலை ஒரு நாங்கள் வார்ப்பு போடுவோம்.
ம் ம் ம்
வீவிங் ஃபினிஷிங் பன்னெண்டு சீலை ஃபினிஷிங் பண்ணிட்டாங்கன்னா ஒவ்வொரு இலையை எடுத்து ஒம்பதாயிரத்தி நானூறு இலைனா ஒம்பதாயிரத்தி நானூறு இலையுமே வந்து ஜாயின் பண்ணுவாங்க.
ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே வீட்டில் இந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம் ஆமாம், pure soft silk, handloom soft silk sarees.
பியூர் சில்க்ஸ் இல்லைங்களா? Handloom soft silks.
ஆமாம், வேணும்னு சொன்னால் சேம் டேயில் நாங்கள் புக் பண்ணிவிடுவோம். ஒன் ஆர் டூ டேஸில் உங்கள் கைக்கு டெலிவரி ஆகிடும்.
ஓகே, கைக்கு வந்துடும்.
ஆமாம்.
இப்போ எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க பட்டு? ஓகே, அது வந்து பொதுவான ஒரு பொதுவான ஒரு விஷயம்.
ரகங்கள், ஆமாம் ஆமாம், ரகங்கள் புட்டா ரகங்கள் இருக்குங்க, ஆல் செல்ஃப் இருக்குங்க, டர்னிங் இருக்குது, ஜக்கார்ட் பார்டர் வித் புட்டா இருக்குங்க.
ரகங்கள்னா என்னென்ன இருக்குது? ஓகே ஓகே.
இப்படி ரகங்கள் இருக்குது.
Hi friends, welcome to yummyvlogs. இன்னைக்கு வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து பட்டு இருக்குது, அதாவது பட்டு நாங்கள் சேல் பண்ணுறோம், பட்டு உற்பத்தி பண்ணுறோம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் இன்றைக்கி ஒரு சூப்பர்பான ஒரு வீடியோ, சரிங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்திருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கைத்தறி, அது இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் சில்க், ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து பட்டு நெய்யக்கூடிய இடத்த வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ மூலிமா நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது டைரெக்டாக தயாரிப்பின் விலைக்கு, அதாவது நெசவாளர்கிட்டருந்தே டைரெக்டாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். என்ன ஏது தெளிவாக நம்ம விசாரிக்க போகிறோம். ஸோ பட்டுன்னா என்ன, பட்டுன்றது என்னது, அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரத்துலேருந்து ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வரைக்கும் பட்டு இருக்குது. பட் நம்ம வந்து தயாரிப்பு விலைக்கு வாங்கும்போது எந்த விலைக்கு கொடுக்குறாங்க, எந்த மாதிரி எல்லாம் வாங்கலாம், எந்தெந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓவராலாக நம்ம வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இங்கே மேக்ஸிமம் சத்தியமங்கலம் மாடு சரி, தொட்டமலை மாடு சரி, அது போக சிறும சிறும கூட ஒரு ஓரளவுக்கு வந்து இப்போ பவுர்லம் வந்துருச்சு. பட் இங்கே எல்லாமே வந்து கைத்தறிப்பட்டு, ஓகேங்களா? ஸோ ஹேண்ட்லூம் மட்டும் தான் இவங்க வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பண்ணுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் தான், பேர் வந்து பரத், ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்த பட்டு, அதாவது இவங்களுடைய பாரம்பரிய பிஸ்னஸ் இதுதான், ஓகேங்களா? ஹேண்ட்லூமு எல்லா பக்கம் அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. ப்ராப்பராக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா ப்ராப்பராக பண்ணுவாங்க. ஸோ அதாவது ஹேண்ட்லூம், இப்போது எனக்கு தெரிய வேண்டிய விஷயம் ஒன்றுங்க, ஹேண்ட்லூம்னா எதுக்காக இவ்வளோ பேர் விரும்புகிறாங்க, எப்படி இதெல்லாம் வெளிநாடு வரைக்கும் நீங்கள் அனுப்புறீங்க?
ஹேண்ட்லூம்னு என்னங்க, கை காலில் தான் வேலை செய்கிறாங்க.
ஆமாம்,
இதில் எந்த ஒரு மிஷினு எதுவும் கிடையாதுங்க.
ஹேண்ட்லூம்னு சொல்லிட்டாங்க, அதாவது கைத்தறின்னு சொல்லிட்டேன். இப்போ கைத்தறி பட்டுக்கு உண்டான எப்படி சொல்கிறது, அதோடைய மவுசே வந்து தனித்துவமாக இருக்குது.
ஆமாங்க.
இங்கே ஆகட்டும் சரி, வெளிநாடுக்காகட்டும் சரி, நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. எதனால் அது வாங்குறாங்க?
எதனாலனா வந்து இது லைஃப் இருக்குங்க, குவாலிட்டி ஒரிஜினாலிட்டி இருக்கும்.
ஓகே,
சரிங்களா? இதை வந்து நீங்கள் இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு ஒரு பத்து வருஷம் கழித்து நீங்கள் ஒரு அஞ்சு பத்து வருஷம் கழித்து நீங்கள் வேர் பண்ணாலுமே அதனுடைய ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும், தன்மை மாறாது.
அப்படியே இருக்கும். ஓகே, இப்போ பட்டு பொறுத்தளவுக்கு ஹேண்ட்லூம்னு சொல்லிட்டோம், பாரம்பரியம்னு சொல்லிட்டோம், ரேட் அதிகமாக இருக்குமே.
சரிங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக ரேட் அதிகமாக இருக்குங்க.
ஓகே,
இன்றைக்கி எல்லாமே மூலப்பொருள்களோட விலையேற்றம் ஜாஸ்திங்க, அதிகமாகிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் ஒரு விலையாயிட்டே இருக்குங்க, ஒரு ஸ்டாண்டர்டே கிடையாது.
ம் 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 ம்
அதனால் விலையேற்றத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் விலையை நிர்ணயம் பண்ணுவோம்.
பட் இருந்தாலும் நம்ம மக்கள், நானாகட்டும் சரி, நம்ம பார்த்துக்கிற மக்களாகட்டும் சரி, ஒரு கடையில் கொடுக்குற விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து விலையை நிர்ணயிப்போம். இப்போ கடையில் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஒரு பட்டு ப்ராப்பர் பட்டு வாங்குறதுக்கு ஆகுது அப்படின்னா நம்மகிட்ட டைரெக்டாக வந்து நீங்கள் உற்பத்தி விலைக்கே கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது எவ்வளோ பர்சன்ட் வரைக்கும் அது கம்மியாகும்?
ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு கம்மியாகுங்க.
ஓகே, அப்போ பத்தாயிரரூவா பட்டு கடையில் கிடைக்குது அப்படின்னா நம்மகிட்ட வந்து ஒரு ஆறாயிரரூவா ஐயாயிரரூவா ரேஞ்சில் வாங்கிக்கலாம்.
ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம்.
பட் இதுதான் அங்கே அப்படி கொடுக்குறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ரைட், ஓகே. இப்போது எனக்கு சின்ன ஒரு ப்ராசஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் இதில், ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டோம் நிறைய பேர் நம்ம மக்கள் வீடியோ பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாங்க. பட்டு வந்து மூலப்பொருள் வந்து பட்டுக்கூட்டிலேருந்து எடுக்கிறாங்க.
ம் ம் ம்
சரிங்களா? வார்ப்பாகட்டும் வெஃப்ட் ஆகட்டும் எடுத்து அங்கேயும் உழைப்பு இருக்குங்க. அங்கேயும் உழைப்பு பண்ணி பட்டு பாவாக வந்து வீசி தர்றாங்க. இப்போ வந்து இலை கணக்கு இருக்குங்க.
ம் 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 ம்
எங்களதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூறு இலை வருங்க.
ஓகே, இலைன்றது எதுங்க இதில்?
இலை அதை வந்து பாருங்கள், இந்த ஒரு இலை பாருங்கள், இந்த ஒரு லீஃப், இந்த ஒரு இந்த இந்த ஒரு இலைங்க.
எதுங்க இலை? ஓகே ஓகே ஓகே. ஆ ம்
இது வந்து ஒம்பதாயிரத்தி நானூறுலேருந்து ஐநூறு இலை வருங்க.
அதாவது இந்த லென்த்து அப்படியே.
ஆ ஆமாங்க, அந்த லாஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும்.
ஓ, அப்போ இதுதான் இலை.
ஆ இதுதான் ஒரு இலைன்னு சொல்லுவாங்க.
ஓ, இலை.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க. ஆ
ஒரு ப பன்னெண்டு சீலை பதினாறு சீலை ஒரு நாங்கள் வார்ப்பு போடுவோம்.
ம் ம் ம்
வீவிங் ஃபினிஷிங் பன்னெண்டு சீலை ஃபினிஷிங் பண்ணிட்டாங்கன்னா ஒவ்வொரு இலையை எடுத்து ஒம்பதாயிரத்தி நானூறு இலைனா ஒம்பதாயிரத்தி நானூறு இலையுமே வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்று ஜாயின் பண்ணுவாங்க.
ஓகே.
அதுக்கே ரெண்டு நாள் வேலை இருக்கும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பல பல ப்ராசஸிங் இருக்குங்க.
இந்த பட்டு சாரிக்கு ஆரம்பத்துலேருந்தே வேலைப்பாடுகள் அதிகம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கிறது இது என்னது?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. இது வந்து ஊடை வெஃப்ட்.
ஓகே, இது எதுக்குங்க?
இது ஊடை வெஃப்ட்டுங்க. அதாவது வார்ப்புங்கிறது ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க, ஊடைங்கிறது கிராஸாக போயிட்டு வரும்.
ஓகே,
வெஃப்ட்.
இது கிராஸாக போயிட்டு வரும்.
ஆ, இது கிராஸாக போயிட்டு வரும்.
ஓகே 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 ஓகே. அந்த இதை வச்சு தள்ளுறாங்க இல்லையா, அதுதானே?
ஆமாம் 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 ஆமாம். அந்த வெஃப்ட்டு, அதாவது ஷட்டில் நாடா வச்சு தள்ளுறது.
ஓகே, அப்போ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ ப்ராசஸ் இருக்குங்க.
பட் இது ஒரு சீலை, அதாவது ஒரு பட்டு சீலை நெய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
ஒரு பட்டு சீலை நெய்யறதுக்கு மூணுலேருந்து நாலு நாள் வரைக்கும் ஆகுங்க.
நாலு நாள்.
வாரம் ஒன்றரை சீலை ரெண்டு சீலை வரைக்கும் வியூ பண்ணுவாங்க
ஓகே, அதாவது ஒருத்தங்க.
ஒருத்தங்க ஒருத்தங்க.
அப்போ அதுக்கு கூலி எவ்வளோ வருது?
ஒரு சீலைக்கு கூலி வந்து ஆயிரத்தி அறநூறு எழுநூறு, வேலைப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி கூலிகள் இருக்குது.
ஓகே, அப்போ கூலியே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் ஆனால் நிறைய நம்ம அதாவது ம மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது முந்நூறுரூவாய்க்கு பட்டு சேலை தரேன், இரநூறுவாய்க்கு பட்டு, அப்படி தானே வருது.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அது பட்டு கிடையாது.
அது வந்து நாம் நமக்கு சொல்கிறக்கு இல்லைங்க.
நீங்கள் வாரத்துக்கு ஒரு சில ரெண்டு சில நெய்யறன்றீங்க ஒரு தறியில்.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது நம்ம மக்கள் நிறைய பேர் கேட்பாங்க.
ஆமாங்க.
ஏன்னா பொங்கல் வருது, அது போக நிறைய ஃபெஸ்டிவல் வரும், நிறைய அவங்கவுங்களுடைய விஷயங்கள் நிறைய வரும், ஃபங்க்ஷன்ஸு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது கேட்கும்போது பண்ணித்தர முடியுமா? எப்படி பண்ணித்தர முடியும்?
நம்மக்கிட்ட பதினஞ்சுலேருந்து இருபது வீவர்ஸ் இருக்காங்க.
ஓகே.
சரிங்களா? ஒரு வீவர் வாரம் ரெண்டு சீலைங்கிறப்ப வீவ் பண்ணுறப்போ இருபது வீவருங்கிறப்ப நாற்பது சீலை வருங்க வாரம்.
ம். ஓகே, வாரம்.
வாரம் நாற்பது கைத்தறி பட்டு புடவைகள் வருங்க.
ஓகே,
நீங்கள் மக்கள் கேட்குறப்ப எங்களால் சப்ளை பண்ண முடியும்.
சப்ளை பண்ணுவோம். இப்போ எவ்வளோ நாள் நான் இப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணுறோன்னா எவ்வளோ நாளுக்குள்ள எங்கள் வீட்டுக்கு வரும்?
சப்ளை பண்ண முடியும். அதுதாங்க, இப்போ நாங்கள் எங்கள் கிட்ட இருக்கிறத அப்டேட் பண்ணோம்னா இருக்கிறத அப்டேட் பண்ணுவோம்.
ம்.
நீங்கள் வந்து வேணும்னு சொன்னால் சேம் டேயில் நாங்கள் புக் பண்ணிவிடுவோம். ஒன் ஆர் டூ டேஸில் உங்கள் கைக்கு டெலிவரி ஆகிடும்.
ஓகே, கைக்கு வந்துடும்.
ஆமாம்.
இப்போ எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குங்க பட்டு? ஓகே, அது வந்து பொதுவான ஒரு பொதுவான ஒரு விஷயம்.
ரகங்கள் ஆமாம் ஆமாம்.
ரகங்கள்னால் என்னென்ன இருக்குது?
ரகங்கள் புட்டா ரகங்கள் இருக்குங்க, ஆல் செல்ஃப் இருக்குங்க, டர்னிங் இருக்குது, ஜக்கார்ட் பார்டர் வித் புட்டா இருக்குங்க.
ஓகே ஓகே.
இப்படி ரகங்கள் இருக்குங்க.
ஸோ கிட்டத்தட்ட இவரை எதுக்காக நம்ம வந்து பேச வைக்கிறோம் அப்படின்னா, அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு இரு இருபது வருஷம் இருக்குங்களா?
ம் இருபது வருஷம் இருக்கும்.
இருபது வருஷமாக இந்த பிஸ்னஸில் பழக்கமானவர், எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர். ஓகேங்களா? ஒரு பட்டுன்றது என்ன?
அதாவது எங்கள் ஃபேமிலியே, தாத்தா அப்பா ஃபேமிலியே.
ஆ ஆனால் எனக்கு தெரிஞ்ச இருபது வருஷம் நீங்கள்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இவங்க அப்பா அம்மா காலத்துலேருந்தே பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே எல்லா பக்கம் அனுப்பிட்டு இருக்காரு. பெங்களூர் ஆடு சரி, இல்லை வந்து நார்த் ஆடு சரி, சென்னை ஆடு சரி, மேக்ஸிமம் மோஸ்ட்லி இவங்க வந்து கைத்தறி பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நிறைய ரகங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ரேஞ்சுன்னு பார்த்தா பட்டு என்ன ரேட்டுங்க?
ஸ்டார்டிங் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கிட்ட ஒரு ஆறாயிரரூவா ஆறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆரம்பமாகுதுங்க. ஹோல்சேல் விலைக்கு.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். ஓகே, அதாவது இதுதான் ஸ்டார்டிங் விலை.
ஆமாம், உற்பத்தி விலை. ஆமாம், உற்பத்தி விலை பட்டு.
ஓகே, மேக்ஸிமம் எவ்வளோ வரைக்கும் வச்சுருக்கீங்க?
மேக்ஸிமம் எங்கள் கிட்ட இருக்கிற ரகங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து எட்டாயிரம் வரைக்கும் எங்கள் கிட்ட இருக்கிற ரகங்கள் அதிகபட்ச விலை.
பார்த்தீங்களா? இதுதான் விஷயம். ஓகேங்களா? ஆனால் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்லிடுறேன். இப்போது இவங்க ஏழாயிரம் எட்டாயிரம்ன்றது வந்து வெளியே நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணாயிரம், பாஞ்சாயிரம், இருபதாயிரம் அந்த ரேஞ்ச். ஏன்னா சாரீக்கு யாருமே விலை நிர்ணயிக்க முடியாது.
இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த ரேஞ்சு தான் கிடைக்கும். ஸோ என்னென்ன ரகங்கள் இருக்குது, எந்தெந்த மாதிரி வெரைட்டிஸ். அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம், கஸ்டமைஸ். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இல்லை ஒரு மணப்பெண்ணுக்கு இந்த என்னென்ன கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறீங்க?
அதாவது எங்ககிட்ட கலர் சார்ட் இருக்குங்க.
ஓகே
எங்கள் கலர் சார்ட் நீங்கள் பார்த்துட்டு இந்த பர்டிகுலர் கலர் வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த கலரில் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
இப்போ எங்கள் கிட்ட இருக்கிற டிசைனை காட்டி இந்த டிசைனில் பர்டிகுலர் கலர் வேணும் அப்படின்னா அந்த பர்டிகுலர் கலர் நாங்கள் பண்ணி தருவோம்.
நம்ம ஆன்லைனில் ஏதோ டிசைன் எடுத்து கொடுத்தாலுமே அதை போட்டு தர முடியும் தானே?
ஆனால் ப்ராசஸ் பண்ணணுங்க.
ஆ,
பா பார்த்துட்டு எங்களால் முடியும்னா கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தருவோம்.
பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
இப்போ மணமகன் மணமகள் ஃபோட்டோ, இந்த குழந்தைங்க ஃபோட்டோ, அந்த மாதிரிலாம் ம்
அதாங்க பண்ணி தரலாங்க. அதுக்கு எங்களுக்கு வந்து டைம் கொடுக்கணும்.
டைம் கொடுக்கணும். அது இல்லாமல் கஸ்டமர்ஸுக்கு தனியாக ஒரு அமௌண்ட் வரும்.
ஆமாம் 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 ஆமாம். அது மே அது மேக்கிங் சார்ஜ் மேக்கிங் சார்ஜ் இருக்குது.
ஏன்னா அதுக்குன்னு டைம் பீரியட் இருக்குது. ரைட்.
மேக்கிங் சார்ஜ் எல்லாம் உங்களுடைய தான். ஏன்னா உங்களுடைய ஃபோட்டோ போட்டுட்டு அடுத்து நாங்கள் அதை வே வெளியே வெளியே பண்ண முடியாதுங்க. உங்களுடைய ஃபோட்டோ உங்களுக்கு, அதுக்கூட மேக்கிங் சார்ஜ் எல்லாம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இருக்கும். ஸோ என்ன ஏது எல்லாமே தெளிவாக இவருடைய ஆஃபீஸில் பார்த்துருவோம். போய் சாரி முதற்கொண்டு பார்த்துட்டு என்ன ஏதுன்னு மற்றெல்லாம் பேசுவோம். பேசலாங்களா? இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் இல்லைங்களா?
பேசலாங்க. ஆமாங்க.
எல்லாமே வீட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
ஆமாம்.
எதனால்?
நாங்கள் சொந்த தயாரிப்பாக இருக்கனால எங்களுடைய ஸ்டாக் எல்லாமே நாங்கள் வீட்டில் வச்சு தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகே, இப்போ நேரில் வந்து பார்த்துருக்குனாலும் நம்ம வீட்டுக்கு தான்.
ஆ நேரில் வரணும்னா சொல்ல கால் கால் பண்ணுங்கள். நாங்கள் லொக்கேஷன் சொல்கிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிறது பிடிச்ச மாதிரி எடுங்க.
ஓகே, ஆக்சுவலாக எங்கேங்க?
இது வந்து சத்தியமங்கலம் பக்கம். நீங்கள் லொக்கேஷன் எடுத்து தான் விஜயம் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க.
ம் ம்
விஜயம் ஹாஸ்பிட்டல் கேட்டு நீங்கள் வந்து கால் பண்ணால் போதுங்க.
ஓகே, நம்ம வீட்டுக்கே வந்து பார்த்துக்கலாம்.
ஆமாம்.
ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே வீட்டில் இந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பியூர் சில்க்ஸ் இல்லைங்களா?
Pure soft silk, handloom soft silk sarees.
Handloom soft silks.
ஆமாம்.
ஓகே, ஸோ இப்போது இன்கேஸ் என்னால் நேரில் வர முடியல, இல்லை எனக்கு வேணும் அப்படின்போது அது எப்படி நீங்கள் ஆர்டர் பண்ணி தரீங்க?
நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப்பில் இமேஜஸ் அனுப்புகிறோம்.
ஓகே
ஓகே அப்படின்னாலும் வீடியோ காலில் உங்களுக்கு காட்டுறோம்.
ஓகே.
ஓகே அப்படின்னு செலெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுடைய அட்ரஸுக்கு நாங்கள் ஷிப்மெண்ட் பண்ணிவிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து எங்களுக்கு கேட்டிருக்காங்க, வீடியோ காலில் கேட்டிருந்தாங்க.
ம்
இப்போ வந்து பார்சல் இப்போ புக்கிங் ஆகுதுங்க.
ஓகே. ஸோ ப்ராப்பராக பார்சல் எல்லா பக்கமும் போயிட்டு தான் இருக்குது.
ஆ ஆமாம் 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 ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கிங் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும்.
ம் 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 ஓகே,
எந்த ஒரு ரிமார்க்கும் வராது. கரெக்டாக நாங்கள் வந்து பாலித்தீன் கவர் போட்டு சேஃபாக ரெண்டு பாக்ஸ் போட்டு இந்த மாதிரி கவரில் ஒயிட் கவரில் ஃபஸ்ட் கிளாஸும் உங்களுக்கு ஷிப்மெண்ட் பண்ணிடுவோம்.
சரிங்க. இப்போது நீங்கள் டைரெக்டாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
ஆனால் நம்ம வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து டைரெக்டாக நேரடியாக வாங்குவாங்க, எண்ட் யூஸராக இருப்பாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இல்லை நான் இதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு அது தர முடியுமான்னு கேட்பாங்க.
ம் ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது அது கொடுக்க முடியுமா?
கண்டிப்பாக கொடுக்க முடியும்.
ஓகே, அப்போ ரீசெலருக்கும் வாண்டட் அவைலபிள்.
ஆமாம் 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 ஆமாம்.
சூப்பருங்க. ஸோ இப்போது இன்னொரு விஷயங்க, சாஃப்ட் சில்க்னு சொல்லிட்டீங்க.
ம் ஆமாம்.
இதோடைய வாஷபிள் பற்றி கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நார்மலாக சாரீ வந்து வாஷ் பண்ணுறது அது எப்படி வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆ
ஸோ இந்த சாஃப்ட் சில்க் பொறுத்தளவுக்கு மெயின்டெனன்ஸ் எப்படி, வாஷ் பண்ணுறது எப்படி?
ட்ரை வாஷ் தாங்க.
ட்ரை வாஷ் தான்
ட்ரை வாஷ் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட லைஃப் நல்லாயிருக்கும்.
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 இதோடைய இதே ட்ரை வாஷ் தான் இல்லைங்களா?
ஆமாம். ஆ ட்ரை வாஷ் தான், ட்ரை வாஷ்.
ஓகே. ஸோ இப்போ இதில் இத்தனை ரகம் வச்சுருக்கீங்க, இதில் என்னென்ன?
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஆல் செல்ஃபுங்க.
All self.
All செல்ஃபுங்க. இதெல்லாம் புட்டா சாரீஸுங்க.
ஓகே. ஆ ம் போச்சம்பள்ளி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டர்னிங் சாரீஸுங்க. அது வந்து போச்சம்பள்ளி சாரீஸ். போச்சம்பள்ளி.
ஓகே.
ஆமாங்க.
இவ்வளோ தான் இருக்குங்களா இல்லை இன்னும் ரகம் இருக்குங்களா?
ரகங்கள் இன்னும் க்ரியேட் பண்ணிகிட்ருக்குங்க.
க்ரியேட் பண்ணுறதுனா?
க்ரியேட் பண்ணுறதுனா டிசைன் மேக்கிங், எல்லாமே கொஞ்சம் திங்க் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் டிசைன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம்.
ஓ, அதாவது மார்க்கெட்டில் இல்லாத டிசைன் தான் நம்மகிட்ட இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்
பக்கத்தில் நிறைய வச்சுருக்கீங்களேங்க, இதெல்லாம் என்னங்க இது?
ஆமாங்க. இது வந்து வார்ப் பாவு
வார்ப். ஓகே, அதாவது ரா சில்க்கு.
ரா சில்க்.
ஓகே, இப்படி தான் இருக்கும்.
இது சுத்தமான பட்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட் பட்டுங்க.
ஓகே. ஓ,
இப்படி தான் இருக்கும். இது வார்ப்புடைய ரா சில்க் பட் பாவு.
ரா சில்க். ஓகே.
சரிங்களா? நீங்கள் இது வந்து ஊடை வெஃப்ட் வெஃப்டுடைய ரா சில்க்குங்க.
ம் ம் ம். ஓகே.
சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜரிகை.
ஜரி.
ஆமாங்க,
ஓ, இதை வந்து அந்த கோல்டனில் வந்து
கோல்டு பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ஷேடு வருது பார்த்தீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
இதுதாங்க ஜரிகை. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான பொருள் தான் எங்ககிட்ட.
ஓகே ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம ரா சில்க், அதாவது இது வெஃப்டுடைய ரா சில்க் நம்ம டை பண்ணால் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
கலர்ஸ்.
கலர்ஸ் ஒன்று ஞாபகத்துக்கிறது. கலர் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து எவ்வளோ சொல்கிறதுங்க, ஒரு ஆயிரம் கலர் இருக்குங்க.
அடேங்கப்பா.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வேணும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு அந்த கலரில் ஹண்ட்ரட் பர்சன்ட் டை பண்ணி உங்களுக்கு சாரியாக கொடுப்போம்.
ஓ, அப்போது நம்ம கலரும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சேரீல என்னென்ன கலர் வேணுன்றது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ நீங்கள் சூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் பண்ணித்தரோம். ம் நீங்கள் சூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் கலர் புக்குங்க.
ம் ம் ம்.
உங்களுக்கு என்ன மாதிரி கலர் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த கலரில் உங்களுக்கு நாங்கள் டை பண்ணி தரோம்.
ஓகே. கொடுக்குற சாரீ வந்து மேக்ஸிமம் ஸ்டார்டிங் என்ன ரேஞ்ச் சொன்னீங்க?
இப்போ என்னுடைய சாரீ ஸ்டார்டிங் ரேட் வந்து அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆரம்பமாகுதுங்க.
அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா.
ஐநூறுரூவாலேருந்து ஆரம்பமாகுது.
ஓகே. ஸோ இப்போ ஒன்று பார்க்கலாங்களா சாரியை?
கண்டிப்பாக பார்க்கலாங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா turning saree, one side turning.
டர்னிங்னா?
டர்னிங்னா ஒரு சைடு மட்டும் கோர்வை, கை கோர்வைங்க.
ஓகே. ஏய்,
பார்த்தீங்கன்னா பல்லக்கு டிசைன்.
பல்லக்கு டிசைனு
ஆமாம் ஆமாம். பார்த்தீங்கன்னா மணப்பெண்ணை வந்து பல்லக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரி டிசைனுங்க.
சூப்பராக இருக்குங்க சாரி.
ஆமாங்க
ஓகே, ஆனால் ஒரு கிராண்டாக இருக்குது.
ஆமாங்க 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 ஆமாங்க. கண்டிப்பாக கிராண்டாக இருக்கும்.
ரைட். இப்போ இதுக்கு வந்து ப்ளவுஸ் எல்லாம் எப்படிங்க?
ப்ளவுஸ் பிளைன் தான் வருங்க.
Plain, ஆனால் ரன்னிங்கு
Plain plain plain. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காட்டுங்க.
ஒரு நிமிஷம். ப்ளவுஸ் வந்து இங்கேருந்து வரைக்கும் வருங்க.
ஓகே.
முப்பது இன்ச் வருங்க ப்ளவுஸ்.
ம் ம் ம்.
சரிங்களா?
அப்போ எல்லா சாரிக்கும் ஆ
இது வந்து செல்ஃபுங்க. கான்ட்ராஸ்ட்டுக்குன்னா கான்ட்ராஸ்ட் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டும் தனியாக உங்களுக்கு கலர் வரும், பல்லு தனி கலர் வருங்க.
ஓகே.
நான் அதுவும் காட்டுறேன்.
ஆ
போன சேரீ வந்து ஒன் சைட் டர்னிங் பார்த்தாங்க.
ம் ம் ம்.
இப்போ இந்த சேரீ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு டபுள் சைடு டர்னிங் இருக்குங்க.
Double side turning.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே.
ரெண்டு பக்கம் பார்டர் டிசைன் இருக்கும்.
ஓ, சூப்பர்.
ம்
இதுக்கு ப்ளவுஸுங்க?
ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஓகேங்களா?
ஓ, அந்த கைக்கும் அந்த இது வந்துடுது, டிசைன் வந்துடுது.
ஆ ஆமாங்க. அந்த கைக்கும் அந்த டிசைன் வந்துருங்க. பார்த்தீங்கன்னா இந்த கைக்கு வருது இல்லைங்க, அந்த கைக்கு டிசைன் வந்துருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். Okay okay okay. இதில் என்ன ரேட்டுங்க?
இது எல்லாமே எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருங்க.
Eight thousand five hundred.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
So okay, நீங்கள் ஸ்டார்டிங் ஒன்று சொன்னீங்க இல்லையா ரேஞ்சு, அது எங்கே சாரி?
ஆமாங்க ஆமாங்க. காட் காட்டுறேன் காட்டுறேங்க. இதுங்க ஆல் செல்ஃபுங்க.
All self.
ஆ இந்த வெட்டிங் சேரீன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கான்செப்ட்டுங்க.
ஆமாங்க. ஓ
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் பார்டரில் டிசைனோட வந்துருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம்
பாருங்க,
ஓகே. இதுக்கு எந்த அந்த ஸ்டோன் ஒர்க்கோ சமிக்கி ஒர்க்கோ வைக்கவே தேவையில்லை.
எதுவும் வேண்டியது இல்லைங்க.
ஆ
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் உங்களுக்கு. hundred percent சூப்பராக இருக்கும்.
right right right, சூப்பர். இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து நைன் தௌசண்ட் வருங்க.
Nine thousand.
ஆமாங்க ஆமாம்.
ஸோ மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சே இந்த மாதிரி சாரீ எல்லாமே வந்து இந்த டிசைனில் கடையில் கிடைக்காது. கடையில் வாய்ப்பு இல்லை இந்த டிசைனில் கிடைக்கும், பட் ஆனால் இந்த அளவுக்கு ப்ராப்பராக கிடைக்காது,
கிடைக்குங்க, கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். இல்லை கிடைக்கும், பட் நீங்கள் டிஃப்ரெண்ட் இருக்கும். கடைக்கு எங்களுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோதான்.
டிஃப்ரெண்ட் இருக்கும். Okay okay. But நம்ம இதுலேயே வந்து ஸ்டோனில் வச்சுக்கலாமா?
அது உங்களுக்கு விருப்பம் தாங்க, வைக்கலாம்.
ஓகே, பட் வைக்கலாமா?
வேண்டியது இல்லை, இதுக்கு வேண்டியது இல்லைங்க, வைக்க வேண்டியது இல்லைங்க.
என்ன சஜஷன், வைக்கலாமா வேண்டாம் வேண்டியதில்லை. ஓகே ரைட்.
ஆமாம். இதனுடைய ஒரு நீங்கள் இந்த சீரி அப்படியே கட்டினா தான் அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும்.
ஓகே, இதுதான் சில்கோட ஒரு குவாலிட்டியே இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாங்க.
ஆனால் அந்த பார்வைக்கே தெரியுது நார்மல் சாரீக்கும் சில்க்குக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்ட்டு தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே ரைட்.
இதுலேயே உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் இருக்குங்க.
இந்த மாதிரி எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குங்க நம்மகிட்ட?
இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. டெய்லி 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 நம்மக்கிட்ட அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க.
ம் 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 ஓகே,
எல்லா சேரீயும் பிரித்து காட்டிகிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லைங்க. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் வாங்க. உங்களுக்கு வேணுங்கிற சாரீஸ் நாங்கள் ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு அதில் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நாங்கள் வீடியோ கால் வரோம்.
வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது.
கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ கால் வரோம்.
ஓகே, மோஸ்ட்லி நீங்கள் இந்த சாரீஸ் எல்லாம் எங்கெங்கெல்லாம் அதிகமாக கொடுத்துருக்கீங்க? எந்தெந்த ஏரியாவுக்கு அதிகமாக கொடுத்துருக்கீங்க?
சார் நம்மளுது நம்மளுது மேக்ஸிமம் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடுக்குள்ளேயும் போகுங்க.
ம் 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 ஓகே, இது ஒரு ப்ராப்பரான ஒரு வீடியோ ஓகேங்களா?
ஆமாங்க.
அதாவது சில்க்குக்கு உண்டான ப்ராப்பரான வீடியோ. நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லா பக்கம் இருந்தும் நீங்கள் கேட்பீங்க, கண்டிப்பாக இவங்க கொடுக்குறதுக்கு அவைலபிள் ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக நீங்கள் வாங்கும்போது மோஸ்ட்லி நிறையா வந்து மணி சேவ் ஆகும். அது போக பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் பின்னாடி இன்னும் பாக்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்க. நீ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை நேரில் வந்து பார்க்கணுன்னா அழகாக காட்டுறாங்க ஓகேங்களா? ஸோ நேரில்னா இன்னொரு முறை எங்கே வரணும்னு சொல்லிடுங்க.
நேரில் நீங்கள் சத்தியமங்கலம் வந்துங்க, விஜயம்மா ஹாஸ்பிட்டல், அங்கே வந்து நீங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நான் உங்களை பிக்கப் பண்ணிக்கிறோம்.
ஓகே, இதுதான் விஷயம் ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கலுக்காகட்டும் சரி, நீங்கள் நிறைய ஃபங்க்ஷன் இருக்கும், அதுக்கெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. பட் ரேஞ்ச் எங்கே கிடைக்கும், வெரைட்டிஸ் எங்கே கிடைக்கும்னு யோசிச்சிருப்பீங்க இல்லையா? இந்த வீடியோ மூலிமா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye friends.